தரமான பிஓபிஎஃப் சிஸ்டர்னு கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
நாட்டை பிளவுபடுத்துவதற்கு எவருக்கும் இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவிக்கிறார். வவுனியாவில் இன்று நடைபெற்ற கூட்டம் ஒன்றிலேயே ஜனாதிபதி இதனை கூறினார்.
இதன்போது வடமாகாண சபை தேர்தலில் முஸ்லிம் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடவிருந்த MM உவைஸ் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்புடன் இணைந்து கொண்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஆளுங்கட்சியை மேலும்
අපි අනිත් පළාත්වලට දීපු අයිතියම මේ පළාත්වලටත් දීලා තියෙනවා. අද සමහර අයගේ මැතිවරණ ප්‍රකාශ දිහා බැලුවම
நாம் ஏனைய மாகாணங்களுக்கு வழங்கியுள்ள உரிமைகளை இந்த மாகாணத்திற்கும் வழங்கியுள்ளோம். சிலரின் தேர்தல் விஞ்ஞாபனங்களை பார்க்கும் போது மீண்டும் என்ன புலப்படுகின்றது? பின்னோக்கி சென்று 4 வருடங்களுக்கு முன்னர் கோரிய விடயங்களையே மீண்டும் கேட்கின்றனர். எனவே அவர்களுக்கு ஒரு விடயத்தை கூற வேண்டும். மீண்டும் காடுகளுக்கு செல்வதற்காக பிரபாகரனுக்கு சந்தர்ப்பம் வழங்குவதில்லை, அதேபோன்று ஏனையவர்களுக்கும் சந்தர்ப்பம் வழங்குவதில்லை என்பதனை தெளிவாக கூற வேண்டும். அன்று கையில் இருந்த உடைகளுடன் முஸ்லிம் மக்களுக்கு வெளியேற வேண்டி ஏற்பட்டது. சிங்கள மக்களையும் விரட்டினர். ஜனநாயகத்தை மதித்த தலைவர்களை கொலை செய்தனர். எனவே அந்த நிலைமை மீண்டும் ஏற்பட சந்தர்ப்பம் வழங்குவதில்லை.
වෙච්ච ඇඳුම් ටික අරගෙන තමයි මේ පළාතෙන් ගියේ. සිංහල ජනතාව එලවලා දැම්මා. ප්‍රජාතන්ත්‍රවාදයට ගරු කරපු දෙමළ නායකයෝ එක එක්කෙනා ඝාතනය කරා. ඒකෙ හින්දා ඒ තත්ත්වය නැවත ගොඩනගන්න ඉඩ දෙන්න පුළුවන් කමක් නෑ රටක.